வணக்கம் நண்பர்களே, சிங்கப்பெண்ணே சீரியல் 236வது எபிசோடு. அதில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஆனந்தி சைக்கிளில் வந்து கிளம்பி வராங்க, ஹாஸ்டல் போகிறாங்க. போகிற வழியில் கரெக்டாக அவரோட சைக்கிள் பேர் அழகி, அது வந்து பஞ்சர் ஆயிடுது. பஞ்சர் ஆனவுடனே என்ன பண்ணிட்டாங்க, அதை எப்படி சரி பண்ணுறதுன்னு தெரியாமல் சரி தள்ளிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணிகிட்டு இருந்தாங்க. கடையும் இல்லை, சரி எப்படி தள்ளிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணும்போது வண்டியில் ஒருத்தர் வந்து ஹார்ன் பயங்கரமாக அடித்து இது பண்ணிவிட்டு போனார். அது கடைசியாக பார்த்தா அன்பு வந்து அதை பண்ணோடனே அவர் சிரிச்சுட்டு அப்புறம் மறுபடியும் போகிற வழியில் ஒரு பழக்கடையில் போய் சொல்லி அவங்கள்ட்ட சைக்கிளை கொடுத்துட்டு நீங்கள் பஞ்சர் போட்டு வச்சுருங்க, காலையில் வந்து எடுத்துக்கிறேன்னு சொல்லி அவங்க நம்பரையும் வாங்கிட்டு ஆனந்தி கிளம்புறாங்க. அங்கேருந்து கிளம்புன உடனே கரெக்டாக தள்ளுவண்டி கடையில் சாப்பிட்றதுக்காக வண்டியை நிறுத்துகிறாங்க. தள்ளுவண்டி கடையில் சாப்பிட்றதுக்கு நிறுத்தும்போது கரெக்டாக அன்பு ஃபோன் பண்ணுறாரு. அன்புக்கிட்ட கொஞ்சம் சின்ன சின்ன சண்டைகள், நம்ம எப்படி சொல்கிறது, ஒரு நட்பு வந்து கொஞ்சம் நட்புக்கு மேலே கொஞ்சம் அழகாக போகும்போது அதில் வர ஒரு சின்ன சின்ன சண்டை வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன சண்டைகள் பண்ணுறாங்க அந்த ஃபோன் கால்லையே. எப்படி சொல்கிறது, சாப்பிட்டீங்களா, இன்னும் போகலையா, இன்னும் எங்கே இருக்கிறீங்க, உங்களால் தான் எனக்கு பிரச்சனை அப்படின்ட்டு ஒரு சின்ன சண்டை போடும்போது அவங்களுக்கு ஒரு இதாகுது. அதுக்கப்புறம் அதை ஃபோன் பண்ணி முடித்த உடனே இவங்க வந்து சாப்பாடு ஆஃப் பாயிலு அப்புறம் சாப்பாடுன்னு ஆர்டர் சொன்ன உடனே கரெக்டாக இன்றைக்கி முடிச்சிட்டாங்க. உங்கள் உதவி இல்லாமல் இன்றைக்கி நான் இல்லை நண்பர்களே. அதனால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. ஓகேங்களா?